ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக காட்டும். வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாம். பண்ணைக்காடு வில்லேஜ் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, ஒரு ரெண்டு சென்ட் எனக்கு கிடைக்குமாப்பா, இல்லை ஒரு ரெண்டே கால் சென்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டுமே சேர்ந்தாப்படி கிடைச்சிருக்கு. ஒரு ஆறு சென்ட் இருக்குது, அதே மாதிரி இன்னொரு ஆறு சென்ட் இருக்குது.
முனிசிபாலிட்டி வாட்ரு.
நல்ல வியூ பாயிண்டோடு இருக்குது.
ரெண்டு சென்ட்டு, ரெண்டே கால் சென்ட்டு, ரெண்டு கேட்டாக போட்டிருக்காங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஸ்டெப்பு எடுத்து வச்சிங்கன்னா நல்ல வாட்டர் ஃபால்ஸு. சரிங்களா? நான் இங்கே ஒரு காட்டேஜ் கட்டணும், இல்லை எனக்கு இங்கே வந்து ஒரு ரூம், இல்லை ஒரு வீடு கட்டிட்டு குழந்தைகளை படிக்க வைக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். சரிங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா பண்ணைக்காடு வில்லேஜில் வந்து அமைஞ்சிருக்கு.
இது பாய்ஸ் டவுனு, பக்கத்துலேயே விவேகானந்தா ஸ்கூல்.
ரெண்டு பிளாட்டு வந்து லே அவுட் அப்ரூவ்டு, ஒன்று வந்து அன்அப்ரூவ்டு. சரிங்களா? ரெண்டு சென்ட் ஒன்று இருக்குது, ரெண்டே கால் சென்ட் ஒன்று இருக்குது.
இது வந்து நம்ம ஃப்ளாட்டு.
யாருக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டோட்டலாகவே அந்த நாலே கால் சென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்லா ஃபால்ஸுக்கு பக்கத்தில் இருக்குது.
இந்த கல் போட்டிருக்க வரைக்கும் மொத்தம் நாலே கால் சென்ட் இருக்குது.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு கிலோமீட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது, வேணுங்கிற திங்ஸ் வாங்குறதுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது.
இதில் ரெண்டு ஃப்ளாட்டாக இருக்குது. கீழே ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு,
சரிங்களா? பண்ணைக்காடு ஒட்டி தான் பெரிய பெரிய கடையெல்லாம் இருக்குது நம்மளுக்கு.
கார்னர் சைட்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு விவேகானந்தா ஸ்கூல் இருக்குங்க. அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து
ஓ சரி சரிங்க.
இன்னொரு ஸ்கூல் இருக்குங்க, அசைபா ஸ்கூல், அந்த மாதிரி நிறையா ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது.
ம்.
எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் தான். அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு பண்ணைக்காடு வில்லேஜ், அது பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூல் இருக்குதுங்க. ப்ளஸ் டூ வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. உங்களுக்கு any time twenty four hours bus விட்டு இறங்குனீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் போயிடலாம். காரில் போனீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்தில் இடத்துக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? அந்த மாதிரி இடம் தான் நம்ம இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. டோட்டலாகவே இந்த நாலே கால் சென்ட் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு சென்டு ரெண்டு சென்டாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா பன்னெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? ரெண்டே கால் சென்ட் வாங்கினாலும் அதே ரேட் தான் சொல்கிறாங்க. இந்த காம்பவுண்டு ஃபுல்லாக இப்போ உங்களுக்கு நான் காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே நாலே கால் சென்ட்டு. அடுத்து வந்து இன்னொரு ஆறு சென்ட் வந்து நான் தனியாக வீடியோ போடுறேன். அது ஏன்னா இதுக்குள்ள சேர்க்க முடியாது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் தான் வந்துங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக நூறு ஸ்டெப்பு, புஷ்ஷிங் ஸ்டெப்பு. சரிங்களா? அப்படி நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா இந்த ஃபால்ஸுக்கு போயிடலாம். நல்லா குளிக்கிற இடம் அருமையாக இருக்கும். உங்களுக்கு ஆற்றுல தண்ணி எனி டைம் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? நீங்கள் அதை பார்த்துட்டீங்கன்னா, வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன உங்களுக்கு என்னன்னு புரியும். இந்த இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிய நம்பருக்கு எப்போ வேணுமாலும் நீங்கள் கால் பண்ணலாம். இது விலை வந்து நாங்கள் சொல்லலைங்க, இடத்து ஓனர் சொல்கிறாங்க. டைரெக்டாக வாங்க, இடத்து ஓனர்கிட்ட கூப்பிட்டு போய் விட்றேன், நீங்களே பேசிக்கங்க. சரிங்களா? வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.